சந்திராக்காவும் ரசியாக்காவும் சேர்ந்து செய்ய போகிறோம், துவையல் செய்ய போகிறோம்.
வெளியூரில் போனப்போ ஹேர் ஸ்டைல் இப்படி வச்சுட்டு போனால் நல்லாயிருக்கும்.
ஐயோ, நீங்கள் அந்த இது மெசேஜ் பண்ணதான் தம்பி அப்போ என் தலைக்கே வாதனை வந்தது. நானும் எடுத்து எடுத்து சொருகுறேன் வந்துட்டு.
சரி விடுங்க, எனக்கு மெசேஜே பண்ணுறதில்ல.
இங்கே பாருங்க என் தலை, எங்கே பாருங்க உங்களுக்கு இப்படி அடி இருக்கும் என் தலை. ஐயோ கடவுளே,
என்ன நீ பண்ணாங்க மெசேஜா?
இப்படியே அப்பு பய பிடிச்சி இழுத்துட்டான் தம்பி. என்ன இதுதான் ஓயாமா பாட சொல்லு.
வெண்டிக்காய் சின்னம்பு வெந்தது போல வேதனை நம்படும் பாடு, இப்போ வேடிக்கை காட்டுது ரோடு. எங்க மனசுக்கே விருப்பம் அடைஞ்சாக்கா வெளியே சொன்ன வைக்க கேடு, அத்தான் வெளியே சொன்ன வைக்க கேடு.
கை கால் பல்லுக்கெல்லாம் டைப் அடிக்குது. இனிமேல் டையை அடித்தானா அடிக்காமல் இருந்தானா நமக்கு ரெண்டு சோறு கிடச்சா தேலமுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் தம்பி. எப்படி இருக்கு என் நிலமை இன்னைக்கு.
சுண்டைக்காய் இருக்குது, சுண்டைக்காய் வந்து பறிச்சுக்கிட்டு போகிறோம்
எதுக்கு?
சமைக்கிறதுக்கு.
சமைக்கிறதுக்கு தான். இதை புடி கனி, நீ புடி. ஃப்ரெஷ்ஷாக செடியில் அப்பையே பறித்து அப்பையே சமைச்சா அது தனி டேஸ்ட்டு தான். இது பிஞ்சு பறிக்காம
பெரியம்மா நிறையா இருக்கா?
பச்சை பட்டாணி மாதிரி இருக்குது. இது கொத்தோட அப்படியே விற்கிறதுக்கு ஓட்டுறேன்.
அப்படியே கொத்தோட பிங்களேன்.
கொத்தோட முள் குத்துது, அதனால ஒன்று ஒன்றா பறிக்கிறோம். அந்த பூ கொட்டி
பெரியம்மா இங்கே இருக்கு பாருங்க.
அந்த அது டெய்லியும் நான் இதுதான் போட்டு குழம்பு வைப்பேன்.
அம்மா பறிச்சிட்டிங்களா?
இவ்வளோதான் இருக்குது, எல்லாம் பிஞ்சாக இருக்குது.
ம்.
நாங்கள் வந்து இப்போ ஒரு சுண்டைக்காய் துவையல் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து எது எதுக்கு தேவையானதுன்னா, சுகருக்கு, கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டதுக்கு, பொதுவாக உடம்புக்கு ரொம்ப நல்லது இது.
அண்ணே பச்சை பட்டாணி மாதிரி இருக்கா நீ இது?
ஆமாம், பச்சையாக இப்போ ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுக்கிட்டு வந்தோம்.
இப்போ பறிச்சுட்டு இருந்தோம்ல
ஆ இப்போ யாரா செய்ய போகிறீங்க?
சந்திராக்காவும் ரசியாக்காவும் சேர்ந்து செய்ய போகிறோம், துவையல் செய்ய போகிறோம்.
என்ன வேறு இது?
சுண்டைக்காய் துவையல்.
சுண்டைக்காய் துவையல்.
சரி சரி.
சுண்டைக்காய் வந்து முழுசாக வந்து வதக்கி அரைச்சோம்னா அரைக்க முடியாது. அதனால இப்போ வந்து சுண்டைக்காய் வச்சு அம்மியில் வச்சு ஒன்று ரெண்டாக உடச்சிக்கலாம். உடச்சா தான் நல்லா வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் வதங்கும், அரைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும்.
அண்ணே என்ன பண்ணுறீங்க?
ஓ ஊதுறேன் தம்பி, அடுப்பு ஊதுறேன்.
சரி, சமைக்கிற நீங்கள் ஹேர் ஸ்டைல் அப்படி வச்சுருந்தா என்ன பண்ணுறது? ஆ ஏண்ணே, சமைக்கிற நீங்கள் ஹேர் ஸ்டைல் அப்படி வச்சுருந்தா பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க சொல்லுங்கள்? ஏண்ணே, ஏதோ வெளியில்
அதுக்கு முன்னே அப்புறம் ஊதாங்கோலை போட்டு தான் ஊதுவாவா?
அது சொல்லலை, வெளியூரில் போனப்போ ஹேர் ஸ்டைல் இப்படி வச்சுட்டு போனால் நல்லாயிருக்கும்.
ஊதா. ஆ ஐயோ, நீங்கள் அந்த இது மெசேஜ் பண்ணதான் தம்பி அப்போ என் தலைக்கே வாதனை வந்தது. நானும் எடுத்து எடுத்து சொருகுறேன் வந்துட்டு.
சரி விடுங்க, எனக்கு மெசேஜே பண்ணுறதில்ல.
இங்கே பாருங்க என் தலையை, அங்கே பாருங்க, உங்களுக்கு இப்படியாடி இருக்கும் என் தலை. ஐயோ கடவுளே,
என்ன நீ பண்ணாங்க மெசேஜா?
இப்படியே அப்பு பய பிடிச்சி இழுத்துட்டான் தம்பி, என்ன பாடா படுத்துட்டான்.
மெசேஜ் பண்ணிட்டான்.
மெசேஜ் ஒரு வழி பண்ணிட்டான்.
சரி
நானும் கொண்ட கொண்ட போடுறேன், அது எதுக்காக தான் வருது. டையும் அடிக்க நேரம் இல்லை.
சரி, மெசேஜில் என்ன தான் சொன்னான்?
நல்லபடியா பேர் நல்லபடியா பேர் மேரியாமா அப்படின்னா
சரி சரி. ஆ
இந்த சுருட்டை
மெசேஜ் அது என்ன செல்லில் அதெல்லாம் மெசேஜ் வரும்னு சொல்லுவாவோ? தலையில் பண்ணியிருக்கிற எந்த அப்பு பெரியப்பா சின்னப்பா?
நல்லா அப்படி குடுத்துக்க அப்படி
வெந்தயம்லாம் அவ்வளோ நேரம்லாம் வச்சு குளிக்க கூடாதுக்கா.
வச்சுக்க கூடாது, தெரியாம வச்சுட்டேன்.
ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் டயம் அதுக்கு.
எப்படி எப்படி
நீ காலையில வச்சு சாயந்தரம் குளிச்சீங்கன்னா சளி பிடிக்காம என்ன பண்ணும்?
அதான் சுண்டைக்காய் வந்து வதக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வைக்கிறேன். சுண்டைக்காய் வந்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கணும்.
சரி, நீ ஊரில் சொல்கிறாங்களா போடா சுண்டா கேப்பா இல்லைங்கிறாங்களே, எதனால நீ அது?
சுண்டைக்காய் என்ன சின்னதாக இருக்குங்கிறதுக்காக சுண்டைக்காவை வந்து இதாக சொல்கிறது தான்.
ம்
காய் தான் வந்து சுண்டைக்காய் சின்னதாக இருக்குது, அதனால தான் சுண்டைக்காய் பையன்னு சொல்கிறது. ஆனால் மருத்துவ குணம் அதில் உள்ளது மாதிரி எதுலேயும் கிடையாது.
போடா சுண்டைக்காய்
ம்
கொண்டா கொடுத்துட்டு எண்ணெய் எடுத்துட்டு வா.
சுண்டைக்காய் வதக்கிறதுக்கு சட்டி காஞ்சிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
என்ன நீ இது?
நல்லெண்ணெய் தம்பி,
நல்லெண்ணெய் வெள்ளை இருக்காத, மஞ்சளாக இருக்கு லைட்டா.
கடலெண்ணெய் எண்ணெய் சூடாயிட்டு சுண்டைக்காய் போட்டு வதக்கிக்கலாம்.
கடலெண்ணெய்.
சுண்டைக்காவை வந்து துவையல் அரைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், தொக்கு செஞ்சுக்கலாம், வத்தல் போட்டு பொரித்து சாப்பிட்டுக்கலாம், வத்த குழம்பு வைக்கலாம், எல்லாமே இதில் செஞ்சுக்கலாம். நமக்கு எந்த வகையில் செஞ்சு சாப்பிடணும்னு பிடிக்குதோ அந்த வகையில் வந்து சுண்டைக்காவை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். எப்படினாலும் சுண்டைக்காய் வந்து சின்னதாக இருக்கேன்னு ஒதுக்கிடாதீங்க, காய் சிறுசாக இருக்கேன்னு. இதில் உள்ள மருத்துவ குணம் மாதிரி எதுலேயுமே கிடையாது.
அண்ணே, இது என்ன இப்போ 65 மாதிரி பொரிக்கிறீங்களா, லைட்டாக வதக்கினா போதுமா?
ஓ சுண்டைக்காய் கலரு மாற வரைக்கும் வதக்கிக்கணும்.
இந்த அளவுக்கு கலர் மாறினது போதும். இப்போ வந்து இறக்கிக்கலாம்.
சுண்டைக்காய் துவையலுக்கு வந்து தேவையான பொருள் இருக்குது. பூண்டு, உப்பு, புளி, மிளகாய், சுண்டைக்காய், இவ்வளோ தான் அதுக்கு தேவையான பொருள். இப்போ வந்து துவையல் அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றிட்டு தண்ணி கொண்டுக்கிட்டு வா, நான் அரைக்கிறேன் துவையல். ஃபஸ்ட்டு வந்து மிளகாய் வச்சு அரைச்சிக்கணும். இந்த தண்ணி கொண்டுக்கிட்டு வா சந்திரா.
அண்ணே, உங்கள் பையனுக்கு எப்போ கல்யாணம் கேட்டுட்டு இருக்காங்க?
தம்பி
ஒரு 4-5 பேர் கேட்டாங்க.
ஒரு 2-3 மாதம் இருக்கும் தம்பி கல்யாணம்.
சரி.
அந்த பொண்ணு படிக்குது, லீவ் விட்டானதான் கல்யாணம்.
ஆ 2, 3, 5 மாதம் இருக்குல்ல?
5 மாதம் இல்லை தம்பி, இந்த மாதமா அடுத்த மாதம்.
சரி, 3 மாதம் இருக்குது.
ஆ
சித்திரைக்கு அடுத்தது சேரும் அந்த வைகாசி, அப்போ தான் கல்யாணம்.
இருக்கிறாங்க காலேஜில்.
எதுக்கு சொன்னாங்கன்னா புரியுதா இல்லையா?
மிளகாய் அரைச்சிட்டேன். இப்போ வந்து சுண்டைக்காய் வச்சு அரைச்சிக்கலாம்.
பூண்டெல்லாம் இப்போ அரைக்கிறது லாஸ்ட்டாவா?
பூண்டெல்லாம் அரைக்குவோம் லாஸ்ட்டாக தான். இதை அரைச்சிக்கிட்டு அரைப்போம். அம்மி சின்னதாக இருக்குது, அதனால் எல்லாம் சேர்த்து வச்சு அரைக்க முடியாது.
ம்
இதை அரைச்சிக்கிட்டு சேர்த்து வச்சு அரைச்சிக்குவோம்.
இன்னும் பரவாயில்ல. குழம்பு வச்சா 2, 3 ஒரு 10 காய் தான் சாப்பிட்லாம்.
ம்
இந்த மாதிரிலாம் நிறையா சாப்பிட்டுக்கலாம்.
ம் குழம்பு
ஆமாம், துவையலுன்னா இது மாதிரி அரைச்சி நிறைய சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
சுண்டைக்காய் வச்சு அரைச்சிட்டேன். இப்போ வந்து பூண்டு, புளி, உப்பு மூணையும் சேர்த்து வச்சு அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு கடைசியாக கொஞ்சம் அரைச்சி ஒன்றா சேர்த்துக்கணும். ஏன்னா இதை அரைக்க முடியலை.
அண்ணே, எதுக்கு நீ நல்லது இப்போ சுண்டைக்கா?
சுண்டைக்காய் கர்ப்பப்பைக்கு நல்லது, சுகருக்கு நல்லது.
ம் ம். அண்ணே, இப்போ புது மாமியாராக போகிறீங்க, கல்யாணத்துக்கு டை அடிக்கிறீங்களா, அடிக்க போகிறது இல்லையா?
தம்பி கை கால் பல்லுக்கெல்லாம் டைப் அடிக்குது. இனிமேல் டையை அடித்தானா அடிக்காமல் இருந்தானா நமக்கு 2 சோறு கிடச்சா தேலம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் தம்பி. எப்படி இருக்குது என் நிலமை இன்னைக்கு?
என்ன நீ டைப் அடிக்குதுன்னா என்ன? நீ கை கால்மா ஆடுது?
பல்லெல்லாம் ஆடுது தம்பி, கை காலெல்லாம் அப்படியே முட்டுக்கு முட்டுக்கு வலிக்குது, ஒன்றுமே பண்ண முடியலை.
ம்.
அதான் அப்படியே உட்காந்துட்டேன் இன்னைக்கு, என்னன்னு தெரியல.
சரி சரி, டைப் அடிக்குது.
டைப் அடிக்குது தம்பி. காலைல ராத்திரிக்கு போய் ஒரு கச்சாயம் வச்சு குடிக்கணும்.
ம் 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 ம்
வெத்தலை, மிளகு, பூண்டு, ஓம இலை, துளசி இலை, இதெல்லாம்
ம்.
நொச்சி,
நொச்சி ஆடதில் கொழுந்து இதெல்லாம் வச்சு நல்லா எரித்து ஒரு அரை டம்ளர் இஞ்செல்லாம் கிடக்கு, ஒரு அரை டம்ளர் கச்சாயம் வச்சு குடிச்சிட்டு சொன்னோன்னு படுக்க போகிறேன்.
இஞ்சி,
கச்சாயமா கஷாயமா?
கஷாயம்
கச்சாயம்.
வச்சு குடிச்சிட்டு சொன்னோன்னு படுக்க போகிறேன். ஒன்றுமே பண்ண முடியலை எனக்கு இன்னைக்கு.
சரி சரி.
கீழே குமிஞ்சோம்னா அப்படியே ஊற்றுது. அதுக்குன்னே பயந்துக்கிட்டு அம்மியெல்லாம் துவரைக்கலாம்.
இப்போ அரைச்சி வச்சதையும் சேர்த்து எல்லாம் ஒன்றா வச்சு அரைக்கிறேன்.
ரொம்ப நைஸாக அரைக்கணுமா எப்படின்னு?
தான் இருக்கணும்.
ஓரளவுக்கு அரைச்சா போதும். ரொம்ப நைஸுன்னா அந்த தோல் தெரியாமல் அரைச்சிட்டோம்னா போதும்.
போட்டு முழுங்குறப்ப எதுவும் தெரியக்கூடாது.
ஆமாம், நாக்கில் எதுவும் அருவாமல் இருந்தால் போதும்.
அக்கா, என்ன வேலை நடந்துக்கிட்டு இருக்கு?
ஆ,
சுண்டைக்காய் துவையல் அரைச்சிக்கிட்டு இருக்கிறோம் தங்கச்சி. நாங்கள்
சுண்டைக்காய் துவையல் அரைக்கிறோம் தங்கச்சி.
ம்.
ம்,
ரெண்டு பேரும் சுண்டைக்காய் துவையல் அரைக்கிறீங்களா?
சுண்டைக்காய் துவையல் அரைக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
அது நக்கலுக்கு சொல்கிறது மாதிரி இருக்கும். சுண்டைக்காய் போட சுண்டைக்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் உள்ள மருத்துவ குணம் வேறு எதுலேயுமே இல்லைக்கா.
ஆ,
கெண்டைக்கால் வலி வலிக்க வலிக்க சுண்டைக்காய் அரைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த சுண்டைக்காவுக்கு தான் மகேஷ் அம்மா ஒரு பாட்டு பாடும்.
சுண்டைக்காய் சுண்ணாம்பு வேதனை ஒரு பாடு, இப்போ வேடிக்கை காட்டுது ரோடு.
மகேஷ் அம்மா தான் பாடும் இந்த சுண்டைக்காவுக்கு ஒரு பாட்டு.
என்னென்னமோ பாடும் பாடும் பாட்டு. எத்தனை பாட்டு பாடும்.
வெண்டிக்காய் சின்னாம்பு வெந்தது போல வேதனை நாம் படும் பாடு, இப்போ வேடிக்கை காட்டுது ரோடு.
இதுதான் ஓயாம பாட சொல்லும்.
எங்க மனசுக்கே விருப்பம் அடைஞ்சாக்கா வெளியே சொன்ன வெக்க கேடு, அத்தான் வெளியே சொன்ன வெக்க கேடு.
யார் பாடுவாது?
ஏடிய மருதையில
மகேஷ் அப்படி
ஆ
கிருஷ்ணவேணி போல,
பாடுங்க அந்த பாட்டு. அழுதுரும் கடைசி கட்டத்துல அழுதுரும்.
ஆ
ஏடிய மருதையில கிருஷ்ணவேணி போல சேர்ந்த மையா சோடி பொருத்தம் நம்ம ரெண்டு பேரும் பெரும்.
இந்த கட்டம் பார்க்கும்போது அழுதுரும் இந்த அம்மா.
நல்லா துவையல் அரைச்சாச்சு, சுண்டைக்காய் துவையல். இப்போ வலிச்சு எடுத்துக்கலாம். அதே பாட சொல்லுவேன்னா அது சொல்லும், பாடி எனக்கு கற்றுக் கொடுக்கும்.
ம் ம் ம்
களை எடுக்க வர்றப்போ பிள்ளை இருக்க வரும் அது. அம்மா அம்மா ஒரு பாட்டு பாடுமான்னா நல்லா எம்சார் பாட்டெல்லாம் சூப்பராக பாடும்.
ம்
இந்த பாட்டே தான் பாடும் அது.
சந்திராக்காவும் ரஷ்யாக்காவும் செஞ்சு சூப்பரான சுண்டைக்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
கனி, இது என்ன துவையல் கனி?
ம்
நம்ம வந்து சுண்டைக்காய் வந்து பச்சையாக தான் பறித்தோம். துவையல் இப்படி இருக்கு. ஆ ஆ எடுத்துக்க,
ம் நல்லா டேஸ்ட்டுங்க.
ம்.
சுண்டைக்காயெல்லாம் கசப்பாக இருக்கும்பாங்க. இதில் வந்து புளி, உப்பு, மிளகாய் இது எல்லாம் சேர்த்து அரைச்சப்போ அந்த கசப்பெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம எண்ணெயிலையும் வதக்கியிருக்கிறோமா, அதனால நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
ஒரு கட்டு கட்டுங்க பார்ப்போம்.
வெறும் துவையலேவா?
நம்ம சுண்டைக்காய் கூட அவ்வளோ சாப்பிட முடியாது. இப்போ துவையல் அரைச்சதுனால நிறைய சாப்பிட்றோம்.
சுண்டைக்காய்னா ஒன்று ஒன்று சாப்பிடணும். இது 10 சுண்டைக்காய் சேர்ந்தது ஒரு துவையல்.
ம்.
அது நான் இவ்வளவு 10 சுண்டைக்காவுக்கு இவ்வளோ துவையல்.
கனி, எதுவும் கசப்பு தெரியுதா?
அதனால
ம். ஏங்க கனியே பாருங்க.
ம், வெளுத்து ஓட்டுதே.
ம்.
சுண்டைக்காய் எதுக்கு நல்லது?
சாப்பிடு.
சுண்டைக்காய்.
சுண்டைக்காய் மண்டைக்காய்.
நாங்கள் வந்து சுண்டைக்காவுக்கு என்னென்ன சேர்த்து செஞ்சோமோ அதே மாதிரி நீங்களும் சேர்த்து துவையல் அரைச்சி செஞ்சு பாருங்கள், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
சூப்பராக இருக்கு.
எந்த கசப்பான சுண்டைக்காவாக இருந்தாலும் நம்ம வந்து சேர்க்குற பொருளெல்லாம் சேர்த்து அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதோட கசப்பெல்லாம் தெரியாது. எந்த அளவுக்கு அது கசப்பாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து அது மருத்துவ குணம் கொண்டது. அதனால நீங்கள் கசப்பாக பார்க்காதீங்க. உடம்பு நோய் வந்து குணமாகணும்னா நம்ம வந்து கசப்பை வந்து இந்த மாதிரி துவையில அரைச்சியும் சாப்பிட்லாம். இல்லை வந்து நம்மளுக்கு கிரேவி செஞ்சு சூப்பு செஞ்சு இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் வந்து இந்த சுண்டைக்காவை நம்ம சேர்த்துக்கலாம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த ப்ரெஷரு, சுகரு இது எல்லாத்துக்குமே வயிறு சம்மந்தமான அனைத்து நோய்க்குமே வந்து இது ரொம்ப நல்லது. வயிற்றுல புண்ணு இருந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வலிக்கும். அது வந்து வயிற்றுல வந்து கீரி பூச்சி இருக்கும். இந்த கசப்பான பொருளெல்லாம் சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா நம்ம பாத்ரூம் போகிறப்ப வந்துடும், வயிறும் நல்லா ஃப்ரீயாயிடும், நல்ல பசிதாகமும் எடுக்கும். கர்ப்பப்பை சம்மந்தமான நோய்க்கும் வந்து இந்த வந்து சுண்டைக்காய் வந்து ரொம்ப நல்லது.
கர்ப்பப்பைக்கு வந்து ரொம்ப ரொம்ப இது முக்கியமான மருத்துவ குணம் உள்ளது இந்த சுண்டைக்காய் துவையல்.
கிராமத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் கிடைக்கும். இப்போ டவுன்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய விற்கிறாங்க, மார்க்கெட்ல எல்லாம் நிறைய கிடைக்கிது.
நிறைய கொண்டு வர்றாங்க.
நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி துவையல அரைச்சி சாப்பிட்டாலும் சாப்பிடுங்க. இல்லாட்டி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க.
உங்களுக்கு என்ன சாப்பிட எப்படி செஞ்சு சாப்பிடணும்னு பிடிக்குதோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க.
அதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ரசியாக்காவும் சந்திராக்காவும் செஞ்சோம் இந்த துவையல். எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பாருங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணி அனுப்பி விடுங்க.
என்னது ஷேர் பண்ணி எதை துவையல் அனுப்பி விட்றதா இல்லை எதுங்க எதை அனுப்பி விட்றதுங்க?
கமால அனுப்பி விடுங்க. நல்லா நல்லா இருக்கு இந்த துவையல் அப்படின்னு.
என்னதான் நீங்கள் துவையலை அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு துவையலை அனுப்ப சொல்கிறீங்களா எல்லாருக்கும்? எப்படி
துவையல் சமைச்சு சாப்பிட்டுட்டு எல்லாருக்கும் சொல்லுங்க.
துவையலை தானே சொல்கிறீங்க?
ஆ, எப்படி அனுப்ப முடியும்?
துவையலை அனுப்ப சொல்கிறீங்களா பார்சல் உங்களுக்கு? என் கொரியரில்?
அதெல்லாம் அனுப்ப முடியாது, வீணா போயிரும் தம்பி.
அவங்க செஞ்சு சாப்பிட்டு பார்க்கட்டும்.
அவங்க செஞ்சு சாப்பிட்டு பார்க்கட்டும்.
சரி.
இதே மாதிரி பக்குவமெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்.
நாங்கள் என்னென்ன துவையலுக்கு பொருள் எடுத்திருந்தோமோ அனைத்து பொருளும் அதே மாதிரி நீங்களும் எடுத்து துவையல் அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.